உத்தரமேரூரில் சர்வதேச மகளிர் தின விழா நலத்திட்ட உதவிகளுடன் கேக் வெட்டி கோலாகல கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலக கூட்டரங்கில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் தின விழாவில் உத்தரமேரூர் வட்டங்களில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்கள், தன்னார்வ பெண்கள் குழுவினர்களுடன் இணைந்து சட்டமன்ற உறுப்பினர் கேக் வெட்டி நிகழ்வினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது உத்தரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பேசுகையில், கல்வி சார்ந்த பணிகள் உயர்வானவை, கற்றறிந்த பெண்கள்தான் உயர்வானவர்கள், உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் தாழ்ந்தவை, படிக்காத பெண்கள் தாழ்ந்தவர்கள் என எண்ணுதல் தான் மிகப்பெரிய காரணம். இந்த மேட்டிமை தினத்திலிருந்து, மேட்டிமை சிந்தனையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். மகளிர் தினம் என்பது எல்லா பெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட, உடல் உழைப்பு சார்ந்த பணிகளை செய்து வரும் பெண்களையும் பெண்களோடு பெண் அரசியலோடு இணைக்க வேண்டும். பெண்கள் மீதான வன்முறைகளுக்கு காரணம் பெண் என்னும் பாலினம் மட்டுமன்று, மாறாக சாதி, மதம், வர்க்கம் எல்லாமுமே செயல்படுகின்றன. இவற்றையெல்லாம் நாம் கேள்வி கேட்க வேண்டும். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கின்றனவோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் பெண் உரிமைக்காக போராடுவதும் போராட்டத்தின் நியாயங்களை சமூகத்திற்கு எடுத்து செல்வதும் தான் பெண்களுக்கு உண்மையான மகளிர் தின கொண்டாட்டம். பெண் ஏன் அடிமையானாள் என்று கேள்வி எழுப்பி அறிவொளி பாய்ச்சிய பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகியோர் வழியில் நடைபோடும் திராவிட மாடல் அரசு மகளிர்களுக்கான எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, அரசு வேலை வாய்ப்புகளில் நாற்பது சதவிகிதமாக இடஒதுக்கீட்டு உயர்வு, தொடக்க பள்ளிகளில் முழுவதும் பெண் ஆசிரியர்கள் நியமனம், உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு, பேறுகால விடுப்பு ஒரு ஆண்டாக உயர்வு, மகளிர் சுய உதவிக்குழு, திருமண நிதி உதவி, கல்வி கட்டண சலுகைகள், நகர பேருந்துகளில் இலவச பயணம் என்று பெண்களுக்கான சமூக பொருளாதார உரிமைகளை மீட்டளிக்கும் திட்டங்களை பட்டியல் இட்டுக்கொண்டே செல்லலாம். பெண்களின் முன்னேற்றத்திற்கு திராவிட மாடல் அரசு என்றும் துணை நிற்கும் என்று கூறினார். இந்நிகழ்வின் போது ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, துணைத் தலைவர் வசந்தி, பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், உத்தரமேரூர் ஒன்றிய செயலாளர்கள் ஞானசேகரன், குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள், தன்னார்வ அமைப்பினைச் சேர்ந்த பெண்கள் திரளானோர் பங்கேற்றனர்.